ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த் and welcome to our Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷனாக கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் எனக்கு குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்வையற்ற ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்களுக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புளிய மரம் இருக்குது. இந்த புளிய மரத்துக்கு அடியில் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டாக சுற்றி உட்கார்ற மாதிரி ஒரு மேடை மாதிரி கட்டப்பட்டிருக்கு. இந்த மேடையில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட நபர்கள் அமர்வது உண்டு. ஸோ இப்படி அமரக்கூடிய அந்த நபர்கள் எல்லாருமே வேலை வெட்டி இல்லாமல் வெட்டியாக இருக்கக்கூடிய நபர்கள். இப்படியாப்பட்ட அந்த அந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தவன் மாட்டினா அப்படின்னா அவனை வச்சு அன்னைக்கான பொழுதை கழிக்கிறது இவங்களுடைய வேலை. இப்படியாப்பட்ட இந்த நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு முறை ஒரு பார்வையற்ற ஒருவன் அந்த வழியாக வந்திருக்கான். ஸோ அந்த பார்வையற்ற ஒருவனை கூப்பிட்டுட்டு வந்து இந்த மாதிரி அந்த பார்வையற்ற ஒருவனை கலாய்ச்சிருக்காங்க அண்ட் அவங்கள துன்புறுத்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏ தம்பி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான் அந்த பார்வையற்ற ஒரு நபர். இந்த மாதிரி வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வெளிச்சமா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்டிருக்கான். ஸோ இவனை அப்படியே மாற்றி மாற்றி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கலாய்ச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவனை புரிய வைக்கிறதுக்காக, அதாவது வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவன் இல்லை அப்படின்றது ஒரு பக்கம் இவன் ஒரு வாதாடிட்டு இருக்கான். இந்த பக்கம் வெளிச்சம் இருக்குது அப்படிங்கிறது இவங்க வந்து இவனை திணிச்சிட்டு இருக்காங்க. வெளிச்சம் இருக்குது நம்பு நம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணு தெரியாத ஒரு பையனை வற்புறுத்தமாக ஸோ வற்புறுத்திட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் இந்த நபர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கண்ணு தெரியாத அந்த நபரை ஒரு புத்தர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி அழைச்சிட்டு போயிட்டு இந்த மாதிரி இந்த நபருக்கு கண்ணு தெரியாது, பட் இருந்தாலும் வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் இவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இவனை எப்படியாவது அதை நம்ப வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தர்கிட்ட இந்த நபரை கூட்டிகிட்டு போயிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே புத்தர் இந்த மாதிரி, தம்பி உனக்கு எப்பத்திலிருந்து பார்வை தெரியாது அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நான் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து எனக்கு பார்வை தெரியாது, ஸோ அது ஏதோ ஒரு சில ஆப்ரேஷன் பண்ணால் பார்வை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் என்கிட்ட பண வசதி இல்லாததுனால நாங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம். ஸோ எனக்கு பார்வையே இப்போ சுத்தமாக தெரியாது, பட் ஆனால் மேபி ஃப்யூச்சரில் ஆப்ரேஷன் பண்ணால் எனக்கு பார்வை தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். அதை கேட்ட அந்த புத்தர் உடனே இந்த மாதிரி இவங்க எல்லாரும் சொல்கிறாங்களே இந்த மாதிரி வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு, நீ ஏமா நம்ப மாட்டேங்கிற, வெளிச்சம் இருக்குது இல்லை நீ ஏன் நம்ப மாட்டேற அப்படின்னு புத்தர் கேட்குறாரு. அதுக்கு உடனே அந்த இளைஞன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் வெளிச்சத்தை என் கண்ணால் பார்த்தது கிடையாது, தொட்டு உணர்ந்தது கிடையாது, சுவைத்தது கிடையாது, காதால் கேட்டது கிடையாது, இந்த மாதிரி சுவாசிச்சது கிடையாது, இந்த மாதிரி வெளிச்சத்தை ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, எதுவுமே நான் பண்ணது கிடையாது. இப்படி நான் பண்ணாத ஒரு விஷயத்த நம்பு நம்பு அப்படின்னு சொன்னால் நான் எப்படி நம்புவேன், இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் எப்படி நம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணு தெரியாத நபர் சொல்கிறாரு. அதை கேட்ட புத்தர் உடனே சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. உடனே அந்த நபர்கள் எல்லாரும் இந்த புத்தரை பார்த்து, புத்தரே அவனுக்கு வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத உணருங்க, உணர வையுங்க. நீங்கள் எங்களுக்கு தெரியாது, அவனை வந்து எப்படின்னா கம்ஃபர்ட் பண்ணி அவனை வந்து நம்ப வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த புத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நபர் உணராத ஒரு விஷயத்த நம்ப மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நபரை நம்ம எந்த ஒரு வற்புறுத்தினாலும் எந்த ஒரு கட்டாயப்படுத்தினாலும் அவர் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார், ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அது இல்லை தான். ஸோ நான் நீங்கள் அவரை என்கிட்ட கொண்டு வந்து நான் அவருக்கு புரிய வைக்கணுன்றது கிடையாது. இப்போ அவருக்கு தேவை பார்வை தான். ஸோ அவருக்கு பார்வை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அவருக்கு இந்த வெளிச்சத்தை பற்றின டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிடும். அதிலிருந்து எந்த ஒரு கவலையும் இருக்காது, அவருக்கு நம்பிக்கையும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு மருத்துவராக பார்த்து இந்த கண்ணு தெரியாத ஒரு பார்வையற்ற அந்த நபரை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி கண் செக் பண்ணுறாங்க, எல்லாமே ஓகே ஃபைன் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் போகுது. குறிப்பிட்ட நாள் கழிச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்வையற்ற நபருக்கு கண் பரிசோதனை பண்ணி மற்றொருவருடைய கண்ணை எடுத்து இந்த நபருக்கு கண்ணை பொருத்துறாங்க. இந்த நபருக்கு கண்ணு நல்லா தெரிய வருது. கண்ணு தெரிய வந்த உடனே இந்த நபரை பார்வை, அதாவது வெளிச்சம் அவருடைய கண்ணில் படுது. வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிறாரு, உணர்ந்துக்கிறாரு, ஸோ தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ வெளிச்சம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை, கிளியர் ஆகிட்டாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நபர்கள் எல்லாரும் புத்தர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. புத்தர்கிட்ட அழைச்சிட்டு போனோடனே புத்தர் இந்த மாதிரி கேட்குறாரு, இப்போ சொல்லு தம்பி, வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு உடனே இப்போ நான் நம்புகிறேன், வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை சுவைத்தம் பார்த்துட்டேன், கண்ணாலையும் பார்த்துட்டேன், காதாலையும் கேட்டுட்டேன், என்னோட சுவாச வழியாகவும் நான் அதை சுவாசிச்சிட்டேன், வெளிச்சம் அப்படிங்கிறத நான் எல்லா திசையிலும் பார்த்துட்டேன், கண்டிப்பாக வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் இப்போ அச்சு தெளிவாக சொல்கிறான். ஸோ அப்போது அந்த புத்தர் சொல்கிறார் இது மாதிரி, அப்போ ஏன் அவங்க முன்னாடியே சொல்லும் போது நீ ஏன் நம்பலைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த நபர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் வந்து அவங்க சொல்லும் போதே நான் அதை நம்பியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இப்போது பார்வையே வந்திருக்காது. ஸோ அதாவது அனுபவத்தால் தர முடியாத ஒரு நம்பிக்கையை ஆயிரம் ஞானிகள் வந்து கொடுத்தாலும் அந்த நம்பிக்கையை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னான்னா அந்த பையன். இந்த எக்ஸ்பிளைனை அந்த குரு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லி அந்த சிஷ்யர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தாராம் அந்த குரு. சிஷ்யர்களும் இந்த கதையை கேட்டு அந்த குரு கிட்ட இப்படியும் ஒருத்தனை வழி திருத்த முடியுமா அப்படிங்கிறத உணர்ந்தாங்களாம் சிஷ்யர்கள். ஸோ எனிவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு விஷயம் மைனஸாக இருக்குது, அதாவது நம்ம கிட்ட ஒரு விஷயம் வந்து நடக்கலை, இப்படி இருக்குது நமக்கு, அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சம்திங் நம்மக்கிட்ட மைனஸாக இருக்குது அப்படின்னா, ஸோ அதை நினச்சி நீங்கள் யாருமே ஃபீல் பண்ண வேணாம். ஸோ அதை எப்படி நம்ம எந்த இது எந்த ஒரு முறையில் நம்ம அதை மூவ் பண்ணால் அதை சரி பண்ணி நம்ம அதை கிளியர் பண்ண முடியுமோ, ஸோ அந்த ஐடியாவை நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஸோ அந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் அசால்ட்டாக சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய வீடியோவில் வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. Tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.